சிவபெருமானுக்குரிய விரதங்களிலேயே மிகச்சிறந்தது மகா சிவராத்திரி தான். மகா சிவராத்திரியில் விரதம் இருப்போருக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். பொருளாதார முன்னேற்றம் அடைந்து சகல வளங்களும் வெகு விரைவில் கிடைக்கும். வேண்டிய வேண்டுதல்கள் எல்லாம் தடையின்றி நிறைவேறும். அனைத்து பாவங்களும் நீங்கி இறுதியில் சிவபெருமானின் திருவடியை அடைந்து மோட்சம் கிடைக்கும். மகத்துவமிக்க இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது மற்றும் விரதம், பூஜை, மந்திரம், சிறப்புகள், பலன்கள் ஆகியவை அனைத்தும் காண்போம். ஓம் நம சிவாய வாழ்க. ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வருடம் முழுவதும் பல சிவராத்திரிகள் இருந்தாலும் மகா சிவராத்திரி அன்று விரதம் இருப்பது எல்லாவற்றையும் விட சிறப்பானது என்று புராணங்கள் கூறுகின்றன. sivarathiri viratham இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே பாவங்கள் செய்திருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்கும் என்பது நம்பிக்கை. மாசி மாதத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தசி நாளையே மகா சிவராத்திரியாக போற்றி கொண்டாடுகிறோம். இந்த வருட மகா சிவராத்திரி வரும் மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு வருகிறது. இந்நாளில் ஈசனை வழிபட்டால் எத்தகைய பாவங்கள் செய்திருந்தாலும் அது நம்மை விட்டு போகும். sivarathiri viratham இருப்பது எப்படி? முதல் நாளன்று ஒருவேளை உணவு உண்டு சுகபோகங்களை தவிர்த்து மனதார சிவனை நினைத்து வழிபட வேண்டும். sivarathiri அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி சூரிய உதயத்தின் போது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகளை செய்து முடிக்க வேண்டும். அதன் பின்னர் சிவாலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்யலாம். ஆலய தரிசனம் முடிந்து வீட்டுக்கு வந்தவுடன் அங்கு சிவராத்திரி பூஜைக்கு உரிய இடத்தை சுத்தம் செய்து மாலை, தோரணங்கள் ஆகியவற்றால் அலங்காரம் செய்ய வேண்டும். பகலில் நீராடி உச்சிகால பூஜைகளை முடித்துவிட வேண்டும். அதன்பின் ஆலயத்திற்கு சென்று அங்கு நடைபெற இருக்கின்ற சிவராத்திரி பூஜைக்காக வில்வம், மலர்கள், பால், பழங்கள், இளநீர் ஆகியவற்றை இயன்றவரை தந்து வீடு திரும்பலாம். வீடு திரும்பியதும் மறுபடியும் நீராடி மாலை நேர பூஜைகளை முடித்துவிட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட இடத்தில் ஒரு உயர்ந்தமான பீடத்தில் சிவலிங்கத்தை வைத்து அல்லது சிவனின் படம் இருந்தால் வை அதை வைத்து நான்கு ஜாமங்களிலும் பூஜை செய்யலாம். அதாவது நான்கு கால நேரத்திலும் பூஜை செய்த வேண்டும். நான்கு கால சிவ பூஜையில் அந்தந்த பூஜைக்கேற்றவாறு வஸ்திரம், மலர்கள், மாலை, நைவேத்தியங்கள் லிங்கத்திற்கு படைத்து பூஜை செய்ய வேண்டும். சிவபூஜை செய்ய இயலாதவர்கள் சிவாலயங்களில் நடைபெறும் நான்கு கால பூஜைகளில் கலந்து கொண்டும் சிவனருள் பெறலாம். அன்று இரவு முழுவதும் சிவபுராண உபன்யாசம் சிவன் கோயில்களில் நடைபெறும். அதை கேட்கலாம். அல்லது வீட்டிலேயே தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் அல்லது சிவ ஸ்தோத்திரங்கள் முதலியவற்றை படிப்பதோ அல்லது யாரையாவது படிக்கச் சொல்லி கேட்கலாம். இல்லையெனில் ஓம் நம சிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லியும் தியானிக்கலாம். சிவராத்திரி அன்று செய்யக்கூடாதவை எவை? அதாவது மகா சிவராத்திரிக்கு சிலவற்றை நாம் தவிர்ப்பது நலம். ஒன்று, பகலில் தூங்கவே கூடாது. மகா சிவராத்திரி அன்று கண் விழிக்க வேண்டும் என்பதற்காக கைபேசிகளில் விளையாடுவதோ அல்லது திரைப்படங்கள் பார்ப்பதோ தவறு. மகா சிவராத்திரி அன்று உபவாசம் இருப்பது நியதி. உபவாசம் என்ற சொல்லுக்கு சமீபமாக இருத்தல் என்றே பொருள். ஆகவே உடலாலும் மனத்தாலும் சிவ சிந்தனையுடன் அன்று இருக்க வேண்டும். மேலும் பக்தி பாடல்கள், பக்தி படங்கள் போன்ற நிகழ்ச்சிகளை நாம் கலந்து கொள்ள கூடாது. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்ட நல்லூர்.